அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் மிகவும் பலமான ஒரு திக்கரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்கரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய விதியை மாற்றி கேட்டாலும் அந்த ரப்பு அப்படியே ஆகட்டும் என்று நமக்கு பதில் கொடுப்பான். அப்படிப்பட்ட திருக்குரானுடைய ஒரு சிறந்த வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ரசூல்மார்களுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு முன்னூற்றி பதிமூன்று முறை திக்ரு செஞ்சீங்க அப்படின்னா, அந்த முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களோட கண்ணீரை துடைச்சிருவான், உங்களோட விருப்பங்களை உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மூன்று நாட்கள் தஹஜ்ஜத்தில் இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அந்த வசனம் என்ன அப்படின்னா, சூரா யாசீன்ல இருக்கக்கூடிய எண்பத்தி ரெண்டாவது வசனமான இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன், இந்த வசனம்தான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எப்பொருளை ஏனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகிவிடுக என்று கூறுவதுதான், உடனே அது ஆகிவிடுகிறது. எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. இந்த வசனத்துக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்கு. இதை நம்ம எந்த தேவைக்காக நம்ம எப்படி ஓதினாலும் நமக்கு பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தஹஜ்ஜத்தை வழக்கமாக தொடரீங்க, நீங்கள் நிறைய திக்ருகள் அதில் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதோடு சேர்த்து இந்த திக்கரையும் நீங்கள் இன்றிலிருந்து நீங்கள் தொடங்கிக்கோங்க. வெறும் மூன்று நாட்கள் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அதற்கு பிறகு நீங்களே சொல்வீங்க, இந்த திக்கரை தான் நான் ஓதனேன், அல்லாஹ் எனக்கு அப்படியே கொடுத்துட்டான் அப்படின்னு. எனவே நீங்கள் எதை கேட்டாலும் அந்த ரப்பு அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வசனம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.